நம சிவாய மகாபெரிவா தொடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய மைண்ட் ஸ்பேர் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கு, அதுவும் எமோஷனலான டாபிக் தான் இன்னைக்கு பேச போகிறோம். எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் அப்படின்னு சொல்கிற மாதிரி அன்பு அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் பேச போகிறோம். இது ஏன் இந்த டாப்பிக்கை நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா, எனக்கும் ஒரு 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 க்யூரியாசிட்டி இருந்துச்சு. இறந்துடுறாங்கன்னா எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஏன் அப்படி வருது, ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிற அந்த க்யூரியாசிட்டி உண்டு. இதை எந்த ஒரு புக்கு வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப் ஆஃப்டர் லைஃப் அப்படிங்கிற புக்கு. ஆத்தர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரேமன் ஏ மோடி அப்படிங்கிறவங்க எழுதினது தான். அவர் வந்து டாக்டர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு அந்த ரிசர்ச் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இது ஆக்சுவலி யாரெல்லாம் இறந்து திரும்ப உயிரோடு வந்தாங்களோ அவங்க எல்லார்கிட்டேயும் டேட்டா கலெக்ட் பண்ணுறாங்க ஆத்தர். அதனுடைய தொகுப்பாக அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த புக்கு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர் டாக்டராக இருக்கிறாரு. சப்போஸ் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துடுறாங்க, திரும்ப இவங்க சம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள பிழைக்க வைக்கிறாங்க இல்லைங்களா. அந்த இன்பிட்வீன் கேப்பில் அவங்க மைண்டு, அவங்களுடைய ஆன்மா எங்கேயோ போயிடுது. மைண்டு இல்லை, ஆன்மா வந்து எங்கேயோ போயிடுது. அப்போ அந்த ஆன்மா என்ன பண்ணுது அப்படிங்கிறத அவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு சிலதெல்லாம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா தொகுத்து கொடுத்துருக்காங்க நமக்கு. அது கண்டென்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, நான் அந்த நாட்டு மட்டும்தான் நான் சொல்கிறேன், நான் ஃபுல்லாக கொடுக்கல. ஃபுல்லாக கொடுக்கணுன்னா ஒரு வீடியோ பத்தாது நமக்கு. அதில் என்ன கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டு அந்த கண்டென்ட், மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அன்பு அப்படிங்கிறது தான் எல்லாருமே வலியுறுத்தி சொல்லியிருக்கக்கூடிய கான்செப்டு. நம்மளுடைய ஆன்மா நம்மளுடைய உடல்லேருந்து வெளியில் போன உடனே அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க எல்லாருமே. அடுத்து அவங்கவுங்களுக்கு பிடிச்சவங்கள பார்த்துருக்காங்க, அவங்கவுங்க குடும்பத்தாரை பார்த்துருக்காங்க, இஷ்ட தெய்வங்களை பார்த்துருக்காங்க, குலதெய்வங்களை பார்த்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு செகண்டில் இங்கேருந்து எங்கே வேணாலும் அவங்களால போக முடிஞ்சிருக்கு. அதாவது நான் இப்போ இந்தியாவில் இருக்கிறேன், நான் இப்போ இறந்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய ரிலேஷன்ஸ் யாராவது அமெரிக்காவில் இருக்காங்க அப்படின்னா ஒரு நொடியில் இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போய் அவங்கள பார்க்க முடிஞ்சிருக்கு, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க முடிஞ்சிருக்கு. எல்லா விஷயங்களுமே அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்திருக்கு. அவங்களும் வருத்தப்பட்டிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அவ்வளவு உணர்வுகளும் அவங்களுக்கு அந்த அந்த சூழ்நிலையில் இருந்திருக்கு. அவங்க வருத்தப்பட்டிருக்காங்க. எதுக்கு வருத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம எப்படிலாம் வாழ்ந்தோம் அப்படிங்கிறது ஒரு மனக்காட்சி போல் வருது. அந்த காட்சியில் நம்ம அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தும் போது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. நம்மளுடைய சுயநலத்துக்காக, நம்மளுடைய தேவைகளுக்காக தயவு செய்து அடுத்தவர்கள் யாரையும் காயப்படுத்தாதீர்கள். இதுதான் ஆத்தர் கொடுக்கிறார், கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி இறந்து பிழைத்தவர்கள் கொடுத்துருக்கிற கண்டென்ட். ஆடம்பரமான வாழ்க்கை வாழாதீங்க. அவங்க இப்போ இறந்து பிழைத்த அனைவருமே அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிவிட்டு சின்ன ஒரு உயிர்லேருந்து பெரிய உயிர் வரைக்கும் அவங்க அன்பு செலுத்துகிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழறாங்க. ஆடம்பர வாழ்க்கையை தவிர்க்கிறாங்க. பார்ட்டின்னு போகிறது, இந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறதையே அவங்க வந்து என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறதையே தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரோடும் அன்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, அவங்கவுங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுங்க, உதவி பண்ணுங்க மனசார, எல்லாருமே சேர்ந்து வாழற மாதிரி வாழுங்க. உங்கள் குடும்பம், உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, உங்கள் ஹஸ்பண்ட், உங்கள் ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி ஒரு வட்டத்துக்குள்ளார வாழ்ந்துக்கிட்டு அவங்கள மட்டுமே யோசித்து வாழாதீங்க. அவங்க மட்டும் இந்த உலகத்தில் இல்லை, எல்லோருமே கடவுளின் துகள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லோருமே சரிசமமாக பாருங்கள். சின்ன எறும்புலேருந்து யானை வரைக்கும் உயிர். அதனால் செடி கொடிகள் எல்லாத்தையுமே உயிராக பாருங்கள். ஒரு செடி வாடுதுன்னா தண்ணி விடுங்க, அதுவும் உயிர் தான். அதுக்கும் அந்த எமோஷன் உண்டு, அதுக்கும் அந்த ஃபீலிங்ஸ் உண்டு. அதை காய வைக்காதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு அன்பு செலுத்த சொல்லி அந்த அத்தனை பேருமே சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அன்பு அப்படிங்கிறது மட்டும்தான் நிலையானது. இங்கே நீங்கள் எல்லார்கிட்டேயும் அன்பாக நல்ல ஒரு சந்தோஷமாக வாழ்ந்தீங்க அப்படின்னா அதே உணர்வு தான் உங்களுக்கு இறந்த பின்பும் கிடைக்கும். இங்கே நீங்கள் கஷ்டப்பட்டு வாழ்ந்தீங்கன்னா அந்த கஷ்டப்பட்ட காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால அந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னா இங்கே ரொம்ப ஆடம்பரமாக வாழாதீங்க, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க, துன்பப்படுத்தாதீங்க. நமக்கு நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்லதை செய்யுங்க, யாரையும் ஏமாத்தாதீங்க, பொய் சொல்லாதீங்க, அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ கற்றுக்குங்க. அதுதான் நிரந்தரம். அந்த வாழ்க்கையே நமக்கு பின்பும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேருமே கொடுத்துருக்காங்க. அதுதான் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க ஆத்தர். நம்மளும் நீங்கள் சொல்கிறது அதுதான். எல்லாருமே எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணுற மாதிரி வாழணும். நல்லபடியாக எல்லாரும் வாழ்வதற்கு நம்மால் முடிந்த வரைக்கும் உதவி செய்யணும். ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப ஒரு எங்கள் குடும்பத்துக்கு மட்டும்தான் நான் செய்வேன், எனக்கு மட்டும்தான் நான் செஞ்சுக்குவேன் அப்படிங்கிற ஒரு தாட்டு நமக்குள்ளே வரக்கூடாது. எல்லாருக்குமே செய்வோம், எல்லாருக்குமே நல்லா இருக்கணும். இப்போ ஒரு ஆர்ஃபனேஜ் இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாளில் எல்லாருமே போய் அவங்க கூட சந்தோஷமாக இருந்துட்டு வந்தோம்னா அந்த ஆன்மாக்கள் எல்லாமே சந்தோஷமடையும். அன்னைக்கு ஒரு நாள் நம்ம சாப்பாடு அவங்களுக்கு போட்டோம் அப்படின்னா கூட அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நாள் செய்யும்போது அவங்களும் இந்த உலகத்தில் நம்மளை எல்லாரும் மதிக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. இந்த மதிக்கிறது, அந்த இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது தான் எல்லாருமே எதிர்பார்க்கறது. தயவு செஞ்சு அதை கொடுங்க. யார் வீட்டில் யார் இறந்துருந்தாங்கன்னாலும் அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்களுடைய ஆன்மா நல்லா இருக்கட்டும் அப்படின்னு மட்டும் நினைங்க.
ஐயோ அவங்க இல்லையே, எனக்கு இதை செய்யாமல் போயிட்டாங்களே, அதை செய்யாமல் போயிட்டாங்களேன்னு தயவு செய்து நினைக்காதீர்கள். அவர்களுடைய ஆன்மா நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைங்க. ஏன்னா எல்லார் வீட்டிலுமே எல்லா நேரமுமே நடக்கக்கூடிய ஒன்று தான் மரணம். அதை கண்டு பயப்படாதீங்க. அன்பு அப்படிங்கிற ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது பயப்பட மாட்டீங்க, அவங்கள வாழ்த்துவீங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம இங்கே கொடுக்கக்கூடியது. நம்பிக்கையோடு இருங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எல்லாருமே அன்போடும் சந்தோஷத்தோடும் அமைதியோடும் வாழ்வதற்கு வழிவகை செய்வோம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.